அனைவருக்கும் Dhinam Oru Thagaval சார்பாக இனிய வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு நம்ம குடும்பத்துக்கு தேவைப்படுகின்ற ஒரு அற்புதமான பதிவு பார்க்க போகிறோங்க. நம்முடைய வீடுகளில் இருக்கக்கூடிய எதிர்மறை சக்திகள் எல்லாம் விலகுவதற்கும், ஏதாவது தடைகள் இருக்குது, முன்னேற்றத்தில் தடைகள் இருக்குது, பணவரவில் தடைகள் இருக்குது, இல்லை பசங்களுடைய படிப்பில் தடைகள் இருக்குது, அப்படி என்னெல்லாம் தடைகள் இருக்குது, என்னெல்லாம் பிளாக் இருக்கோ அது எல்லாத்தையுமே நிவர்த்தி செய்யப்படுகின்ற ஒரு விசேஷமான ஒரு ஆரத்தி பரிகாரம் தான் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த கற்பூர ஆரத்தியை நம்முடைய வீட்டோட மூலை முடுக்கு இதெல்லாம் நம்ம காமிக்கிறப்ப நம்ம வீடே நல்ல ஒரு சுபிக்ஷமாக நல்ல ஒரு பாசிட்டிவிட்டி எப்பயுமே நிறைஞ்சிருக்குங்க. அப்படிப்பட்ட ஒரு சக்தி வாய்ந்த பதிவு தான் இப்போ நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை நீங்கள் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எங்களுடைய எல்லா நல்ல நல்ல பதிவுகளுமே உடனுக்குடனே வரும். பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ பதிவை தெரிஞ்சுக்கலாம். நம்முடைய குடும்பங்களில் நம்ம ரொம்ப ஆஹா ஓஹோ நல்லா இருப்போம். நல்லா படிக்கிற குழந்தைங்களா இருப்பாங்க, நல்ல முன்னுக்கு வரக்கூடிய ஒரு கணவராக இருப்பாங்க, இல்லை நம்மளே வந்து சுயமான ஒரு தொழில் இல்லாட்டி வேறு ஏதாவது வேலைகள் அப்படி செஞ்சிட்ருப்போம். நல்லபடியாக ஒரு அமைதியாக நிம்மதியாக ஓடிட்டு இருந்த ஒரு குடும்பம் திடீர்னு டக்குன்னு ஒரு முடங்கி போகிறது, அதாவது வெளியில் சொல்ல முடியாத பிரச்சனையில் மாட்டிக்கிறது, அப்படி தொழிலில் முடக்கமாகிறது, பணத்தில் வந்து கஷ்டமாகிறது, பசங்களுடைய படிப்பில் தடைகள், அப்படி ஏதாவது ஒரு விஷயத்தில் அப்படியே ஒரு கண் திருஷ்டி பட்ட மாதிரி வீடே அப்படியே வந்து ஒரு பிளாக்காக இருக்குது, என்னவோ தெரில வீடே அப்படியே ஒரு கட்டி போட்ட மாதிரி இருக்குது, எங்களால் எதுவுமே பண்ண முடியல அப்படின்னு நிறைய வீடுகளில் இதற்காக பரிகாரங்கள் நம்ம தொடர்ந்து பண்ணிக்கிட்டே தான் இருக்கோம். நிறைய பேர் வந்து மருந்து மாத்திரைகள் சாப்பிட்றது, முடியாமல் போனால் கோவிலுக்கு போகிறது, இது மாதிரியான சின்ன சின்ன விஷயங்கள் நம்முடைய வாழ்க்கையில் பல வீடுகளை செஞ்சுக்கிட்டே தாங்க இருக்கும். ஆனால் நீங்கள் என்ன வழிபாடுகள் செஞ்சாலும் சரி, மாதத்துக்கு 2 முறை இந்த விசேஷமான ஒரு கற்பூர ஆரத்தியை உங்களுடைய வீடுகளில் அப்படி மூலை முடுக்கு எல்லாமே நீங்கள் காமிச்சு பாருங்கள். இது எப்போ வேணாலும் பண்ணலாம். அதாவது இப்போ மேக்ஸிமம் இது மாதிரி பூஜைகள் பண்ணுறது நம்முடைய பெண்கள் தான். அப்போ உங்களுக்கு எப்போ டைம் கன்வீனியண்ட்டாக ஒத்து வருதோ, பீரியட்ஸ் இல்லாத டைம், இல்லாட்டி ஒரு வெள்ளிக்கிழமை இப்போ ஏதாச்சும் ஒரு விசேஷமான ஒரு நாட்களில் அப்படி இருக்கிறப்ப இது மாதிரி வீட்டோட மூலை முடுக்கெல்லாம் இந்த கற்பூர ஆரத்தியை காமிக்கிறப்ப நம்ம குடும்பத்தில் ஏதாவது ஒரு கண் திருஷ்டி இருக்குது, இல்லை வேறு ஏதாவது ஒரு கெட்ட நெகட்டிவ் எனர்ஜி இருக்குது, அப்படி முன்னேற முடியாமல் ஏதோ ஒன்று தடுத்துக்கிட்டே இருக்குன்னா அந்த தடைகள் முழுவதுமே விரட்டி அடிக்கக்கூடிய சக்தி இந்த ஆரத்திக்கு இருக்குது. அப்படிப்பட்ட விசேஷமான ஒரு ஆரத்தி பரிகாரம் தான் தெரிஞ்சுக்க போகிறோம். இதற்கு நமக்கு என்ன தேவை அப்படின்னு கேட்டிங்கன்னா கற்பூரவள்ளி இலை தாங்க. நம்முடைய பல பதிவுகளில் நம்ம தொடர்ந்து சொல்லிக்கிட்டே தான் இருக்கும். இந்த கற்பூரவள்ளி இலை வந்து ஒரு செடி நம்ம வீட்டில் வச்சிட்டா கூட போதும். நீங்கள் பெருசாக அப்படி மரம் மாதிரிலாம் வளர்க்கணும்னு தேவையில்லை. இது சின்னதான ஒரு செடி, எல்லாம் அந்த கிராசர் அந்த நர்சரிஸ்லாம் நமக்கு கிடைக்கும். அப்படி ரோட்டில் கூட நிறைய இடத்துல வச்சுருக்காங்க. அப்படி இருக்கிறப்ப இல்லை உங்கள் வீட்டோட அக்கம் பக்கம்லாம் இருக்குன்னா அதோட ஒரு குச்சி மட்டும் நீங்கள் லைட்டாக உடச்சி எடுத்துகிட்டு வந்து ஒரு தொட்டியில் கொஞ்சமாக மண் வச்சு நீங்கள் அந்த செடியோட அந்த குச்சியை வச்சாலே போதும், டக்குன்னு பிடிச்சிக்கும். ஏன்னா இதற்கு அதிகமான ஒரு பராமரிப்பும் வேணாம், தண்ணி வேணாம், செலவுகள் இல்லாத ஒரு அற்புதமான செடி. ஆனால் இந்த ஒரு செடியை மட்டும் வீட்டில் நம்ம வைக்கிறப்ப வீட்டில் இருக்கக்கூடிய ஏதாவது கண்ணுக்கு தெரிந்த தெரியாத குறைபாடுகள் இருக்குது வீட்டில், அப்படி ஒரு நெகட்டிவாக இருக்குது அப்படின்னா அந்த எதிர்மறையான விஷயத்தை எல்லாம் முறியடிக்கக்கூடிய சக்தி இந்த கற்பூரவல்லியான அந்த செடிக்கு இருக்குது. ஏன்னா இதனுடைய மகத்துவமே தனி. நமக்கு நிறைய நம்முடைய வீடுகளில் வந்து ஏதாவது டக்குன்னு சளி பிடிச்சிருச்சுன்னா முன்னாடி எல்லாம் இந்த செடியோட அந்த ஒரே ஒரு இலையை மட்டும் எடுத்து போட்டு கொஞ்சம் தண்ணி கொதிக்க வச்சு அப்படி குடிக்கிறதுக்கு கொடுப்பாங்க. ஏன்னா நமக்கு அந்த எல்லா அந்த மருத்துவத்துக்கான அந்த பிரச்சனைகள் எல்லாம் சரி செய்யறது இதுக்கு இந்த இலைகளுக்கு அவ்வளோ ஒரு தனித்துவம் இருக்குது. ஆனால் இப்போ சமீப காலமாக நிறைய வீடுகளில் இல்லை. ஆனால் நீங்கள் ஒரே ஒரு செடி மட்டும் உங்களுடைய வீட்டில் இந்த கற்பூரவள்ளி இலை அந்த செடியை மட்டும் நீங்கள் வாங்கி வச்சு பாருங்களேன். குடும்பத்துக்கும் சரி, நம்முடைய ஆரோக்கியத்துக்கும் ஆன்மீகத்துக்கும் இந்த ஒரு செடி வந்து நமக்கு அவ்வளோ உதவுங்க. அப்படிப்பட்ட இந்த செடியிலேருந்து ஒரே ஒரு இலை மட்டும் போதும். இந்த இலையில என்னென்ன வைக்கணும்னு கேட்டிங்கன்னா, பச்சை கற்பூரம். நம்ம குடும்பத்தில் இருக்கக்கூடிய அந்த குறிப்பாக பணத்துக்கான தடைகள் ஏதாவது இருக்குது, ஏன்னா நல்ல பணம் வந்துட்டு இருந்த வீடு, நல்ல தொழில், நல்ல ஒரு ஆஃபீஸ்லலாம் வேலை போயிட்டு இருந்தோம், ஆனால் இப்போ ஏதாவது மெடிக்கல் செலவு மாற்றி மாற்றி வந்துட்டுருக்கு, அந்த பணம் வருது ஆனால் எங்கே போகுதுன்னே தெரில அப்படின்னு நிறைய பேர் சொல்லுவாங்க பார்த்தீங்களா. அப்படி அந்த பணத்துக்கான தடைகள் நமக்கு ஆயிட்டிருக்குல்ல, வருமானங்கள் பெருக மாட்டேங்குது. அப்படி எப்படிப்பட்ட அந்த தடைகளை முறியடிக்கக்கூடிய சக்தி வந்து இந்த பச்சை கற்பூரத்துக்கு இருக்குது. அதனால தான் இந்த பச்சை கற்பூரத்துடைய மனம் இருக்க இருக்க நல்ல ஒரு மகாலட்சுமி யோகம் வரும் குடும்பத்தில், நல்ல அதீத பணம் வரும்னு சொல்லப்படுது. அப்படிப்பட்ட பச்சை கற்பூரம் ரெண்டே ரெண்டு பீஸ் எடுத்துக்கோங்க. கூட கொஞ்சமாக கட்டி கற்பூரம் எடுத்துக்கோங்க. இல்லை உங்களுக்கு முழுக்க முழுக்க பச்சை கற்பூரம் நிறைய இருக்குன்னா நிறைய நீங்கள் அதை உபயோகிக்கலாம். இல்லைம்மா கம்மியாக தான் இருக்குது வீட்டில், இப்போ தான் பதிவு பார்த்தோன்னா ஒரு ரெண்டே ரெண்டு பச்சை கற்பூரமும் ஒரே ஒரு கட்டி கற்பூரமும் எடுத்துக்கோங்க. இதோட மொட்டு உடையாத கிராம்புகள் எடுத்துக்கோங்க. மூணே மூணு கிராம்புகள் மட்டும் போதுங்க. இப்படி 3 கிராம்புகள், பச்சை கற்பூரம் ஒரு துண்டு, ஒரே ஒரு அந்த பச்சை கற்பூரம் அந்த கற்பூரவள்ளியுடைய இலை, இது மட்டும்தான் நமக்கு வேணும். இதை சின்னதான அந்த கற்பூர ஆரத்தி காமிக்கிற அந்த தட்டில் வச்சுக்கலாம். இல்லாட்டி ஒரு குட்டியான அகல் ஏதாச்சும் இருக்குன்னா அதில் எடுத்துக்கலாம். எடுத்துட்டு இதில் நல்லா ஆத்மார்த்தமாக நீங்கள் நல்லா ஒரு மாலை பொழுதில் சுவாமிக்கு தீபம்லாம் ஏற்றிட்டு நல்லா வேண்டி உங்களுக்கு என்ன பிரச்சனைகள் தீரணும், என்ன மாதிரியான பிரச்சனைகள்லேருந்து நீங்கள் வெளியில் வரணும் அப்படிங்கிறத ஆத்மார்த்தமாக நம்ம நல்லா அந்த கற்பூரத்தை மட்டும் நீங்கள் ஏற்றிட்டு நீங்கள் அந்த தீபத்துக்கு முன்னாடி உட்காந்து நீங்கள் மனசார நீங்கள் வேண்டிக்கணும். வேண்டி முடிச்சுட்டு அந்த அந்த ஆரத்தி தட்டை எடுத்துட்டு அப்படியே அந்த புகை வருது பார்த்தீங்களா, அதை முழுக்க முழுக்க உங்கள் வீட்டில் எத்தனை ரூம் இருந்தாலும் சரி, வீட்டுக்குள்ளே, அடுப்படியில், பெட்ரூமில், அப்படி எங்கே ஹாலு, கிச்சன் எத்தனை இடம் இருந்தாலும் ஒவ்வொரு மூலை முடுக்காக கொண்டு போய் இதனுடைய புகையை காமிக்கிறீங்க. ஏன்னா இந்த புகையானது நமக்கு அந்த வீட்டுக்குள்ளே ஸ்ப்ரெட் ஆக ஆக நம்ம வீட்டுக்குள்ளே ஏதாவது கண்ணுக்கு தெரியாத துஷ்ட சக்திகள், ஒரு எதிர்மறை விஷயங்கள், அப்படி எந்த நெகட்டிவ்ஸ் இருந்தாலும் அதை எல்லாத்தையுமே தடுக்கக்கூடிய, நம்ம விரட்டி அடிக்கக்கூடிய சக்தி இதிலிருந்து வரக்கூடிய புகைக்கு இருக்குங்க. அப்படி ஃபுல்லாக வீடு ஃபுல்லாக காமிச்சிட்டு வீட்டோட ஒரு ஓரமாக வச்சுருங்க. நல்லா அணைஞ்சதுக்கு அப்புறமேட்டு அடுத்த நாள் போல் நீங்கள் எடுத்து ஏதாவது கால் படாத இடத்துல செடிக்கடியில் நீங்கள் போடலாங்க. இதனுடைய அந்த புகையுடைய வாசம் நம்ம வீட்டில் 2 நாள் இருக்கும். அந்த உள்ளே இருக்க வீட்டுக்குள்ளே வந்த உடனே அதனுடைய நறுமணமானது நமக்கே ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவிட்டியை க்ரியேட் பண்ணி கொடுக்கும். குடும்பத்தில் ஏதாவது ஒரு தடைகள் இருக்குது, நம்ம முன்னேற முடியலை, நமக்கு வேறு யாராச்சும் ஒரு கண் திருஷ்டி பட்டுட்டே இருக்காங்க குடும்பத்தில், அதனால ஏதாவது பிள்ளைங்களுக்கும் நம்முடைய கணவருக்கும் நம்ம வீட்டுக்கு எல்லாத்துக்கும் ஒரு பாதிப்பாகுது அப்படிங்கிறவங்க இது மாதிரி மாதத்துக்கு 2 முறை, அந்த 2 நாள் எந்த நாளாக வேணாலும் இருக்கலாம், நீங்களே செலக்ட் பண்ணிக்கோங்க. ஞாயிற்றுக்கிழமை, வெள்ளிக்கிழமை, திங்கக்கிழமை, அப்படி எந்த நாள் வேணாலும் இருக்கலாங்க. எப்போ கற்பூரவள்ளி இலை உங்களுக்கு கிடைக்குதோ அப்போ மாதத்துக்கு 2 முறை இந்த ஒரு பரிகாரத்தை மட்டும் உங்கள் வீடுகளை செய்ய ஆரம்பிச்சு பாருங்கள். குடும்பமானது ஆட்டோமேட்டிக்காக நமக்கு நல்ல ஒரு சுபிக்ஷம் அடையிறது, ஒரு முன்னேற்றம் அடையிறது, ஒரு நல்ல நல்ல விஷயங்கள், அதாவது ஒரு தடைகள்லாம் வந்துக்கிட்டே இருக்குன்னா அந்த தடைகள் எல்லாம் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக நிவர்த்தி ஆகிறத நம்மளே கண் கூட பார்க்கலாம். நல்லபடியான ஒரு முன்னேற்றம் குடும்பத்தில் இருக்கும். அதே நேரம் நல்ல ஒரு வருமானம், அந்த பணம் காசு வந்து கையில் புழங்கிறத வந்து நம்மளே கண் கூட பார்க்கலாம். சின்னதான ஒரு விஷயம்தான், ஆனால் வந்து கொஞ்சம் ஸ்ரத்தை எடுத்து மாதத்துக்கு 2 முறை நீங்கள் செய்ய ஆரம்பித்த உடனே இதனுடைய பலன்கள் வந்து நமக்கு நல்லா அப்படி கண்கூடாக பார்க்குறப்ப நமக்கே ஒரு சந்தோஷமாக இருக்கும். நம்ம குடும்பம் சந்தோஷமாக இருந்துக்கிறத பார்க்குறப்ப நமக்கு எவ்வளோ ஒரு சந்தோஷம் இருக்குங்க. அதனால் எளிமையான ஒரு விஷயத்தை நீங்கள் உங்கள் வீடுகளை செய்ய ஆரம்பிச்சு பாருங்கள். இதை யார் வேணாலும் எப்போ வேணாலும் செய்யலாம். ஆண்களும் செய்யலாம், பெண்களும் செய்யலாம். அதனால் இதற்கு எந்தவித விதிவிலக்கும் கிடையாது. எளிமையான ஒரு விஷயம், கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் குடும்பத்துக்கு என்றைக்குமே நல்லது மட்டுமே தாங்க நடக்கும். இந்த ஒரு பதிவானது நிச்சயம் உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். உங்கள் வீட்டில் கற்பூரவள்ளி செடி இருக்கா அப்படிங்கிறத நம்முடைய கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். நிச்சயம் இந்த தகவலானது உங்களுக்கு பயனுள்ள தகவலாக இருக்கும். மீண்டும் வேறொரு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.